குடும்பம் விண்ணப்பட்டு நிக்குது. மாடோர் பக்கம் கண்ணூர் பக்கமா தெசு மாதிரி நிக்குது. தெசையோட்டி கொடுத்து வாழ வச்சு கொடுன்னு சொல்லி ஈரோடு வந்து நிக்குது. வர சொல்லு. ஐயா, வாழ்க்கைன்னா இப்ப புரிஞ்சுட்டியா? பயப்பட வேண்டாம். இந்த பால் கருப்ப நான் இருக்கிறேன். பட்டி நிறையுது, பால் போக்குது, போ. புரிஞ்சுதா? இந்த அமாவாசை முடிஞ்ச கையால கொண்டு போய் பிடிச்சி இழுத்துட்டு வந்துடலாம். நீ ஒழுக்கமா பொழைச்சுக்கோனு, சரியா? பயப்பட வேண்டாம். கொண்டு வந்து இதே பட்டியல் எடுத்து காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. தொழில பெருக்கிறபடி போதுமா? ம். நடக்க முடியாத தவிர்த்து வந்ததே இன்னைக்கு கைத்தாங்களா கூட்டிட்டு வந்து நிறுத்திக்குது. வர சொல். இன்னைக்கு நாலு உயிர் போயிடுது இல்லையா?
ஆமாங்கப்பா.
இந்த நாலு உயிர்ல போட்டு மறுபடியும் எல்லாத்தையும் தூக்குறேன்னு சொல்லி சவால் போட்டுடுதா?
ஆமாங்கப்பா.
அப்பதான் கணேன் வந்து இப்ப என்கிட்ட பாதுகாப்பு கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
தாயே கொல்லிப்பாவை தூக்கி என்ற பாதகோல்ல போட்டு அமுத்தி போடுற தகரிமா நில்லு. தாயே நீயும் இல்ல, நீ நாடி வர அத்தனை பேத்துக்கு போய் சொல்றனாயா, என்னை நம்பி வர அடியாமார்களுக்கு பக்தர்களுக்கும் சரி, ஒரு தடவைக்கு மூணு தடவை எதிரிகளுக்கு மன்னிப்பு கொடுப்பனாயா. அதுக்கும் மேல சீண்டுட்டா இந்த பாலத்து கருப்பு தீண்டியா வருவனாயா. புரிஞ்சுதா? தீண்டி காமிக்கிற பாத்துக்கோ, பயப்பட வேண்டாம். அம்மாவாசை முடியிட்டு கருப்புடைய வேகத்தை காமிக்கிறனாயா. போ வரம்போ அடியா வா. தூக்கிட்டு வந்து நின்ன கண்ணு என் மட்டியில வந்து கையேந்தி நின்னு நீ கைத்தாங்களா கொண்டு வந்து நிறுத்திருக்கிறனாயா இல்லையா? அதே மாதிரி நீ அடுத்த தடவை வர்ற போது இந்த கைத்தாங்களும் இல்லாம நல்லபடியா நடியோட்டி கொடுத்தறனப்பா. இது சத்திய வாக்கு. இன்னும் சில குறைபாடு இருக்குதுன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நிக்காத. இந்த பாலத்து கருப்பு என்னைக்குமே பொய்யாடு எடுக்க மாட்டேனாயா, புரிஞ்சுதா? என்னை நம்பி வரையில வாழ வச்சுதான் பழக்கம். தங்கத்தடம் போட்டாச்சு, இந்தா புடிச்சுக்கோ. உன்னை தேய்ச்சி தண்ணி வாத்துட்டு உன்னை அறுத்து ரசம் போட்டு ஒண்ணு பாதுகாப்பு. போ வரம்போ. அடியா ஆலய வேலையை நடத்து கூட வந்து நிக்கிறேன். தங்கத்துக்கு கல்யாண காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறப்போ ஒரு ஆண் ஆண் வாரிசுக்கு வரம்போ.
அப்படியே அப்படியே போய்க்கிறேன். அப்படியே போ, அப்படியே முன்னாடி போயிட்டு போங்க.
பேருக்கு வேலை இருக்கு.
ஒரு வாரிசுக்கு மருத்துவமே இன்னைக்கு ஸ்தம்பிக்க வச்சிருக்கா. மருத்துவத்துல இது ஆகாது அப்படின்னு சொல்லி குழந்தைக்கு புத்து கட்டி அப்படின்னு சொன்னாங்க. அடபோட்டி மக இன்னைக்கு பட்டியல வந்து நின்னதுக்கு இன்னைக்கு அதிசயத்தை காமிச்சிருக்கா இல்லையா? மருத்துவம் பொய்யா போயிருன்னு சொன்னா பொய்யா போயிருமாயா? இப்ப இவங்க பதில் சொல்ல முடியாம எங்கேயும் அனுப்பிச்சுட்டு அவங்களும் அங்க பதில் சொல்ல முடியாம என்ன ஏதுன்னா தெரியலன்னு இப்ப பதில் வந்துருதா? தாயி இன்னும் முப்பத்தி ஒரு நாள்ல ஒட்டி மக ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி பட்டியல கொண்டு வந்து நிறுத்துறனாயா? நீ எத்தனை மருந்து வந்துட்டு இருந்த இல்லையா தாயி? தங்கத்துக்கு என்னைக்கு குறை வராதாயா? இது சத்திய வாக்கு. இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு, பயந்துட்டு கிடக்காத, புரிஞ்சுதா? ஆனா என்னை மன்றாடி பிடிக்கோனே ஏனா முடிச்சிட்டா அப்படின்ட்டா இந்த பால் கருப்பு கைவிட்டுருனாயா, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஓ, இப்ப பாக்குற மருத்துவம் சரியான மருத்துவம். ஓ, மருத்துவத்தையும் பாரு, என்னையும் நம்பி நில்லு. ஆனா மருத்துவம் பொய்யா போயிடும், புரிஞ்சுதா? ஒண்ணுமே இல்லைன்னு வந்து கத்தியும் வைக்க வேண்டியது இல்ல, கப்படாவும் வைக்க வேண்டியது இல்ல, எதுவும் வைக்க வேண்டியது இல்லை, புரிஞ்சுதா? இந்த பாலத்துக்கு கருப்ப கோட்டையில கொடி நட்டி தர்றேன். இந்தா நீ இதை பாதுகாப்பு வச்சுக்கோ. பாதை இதைய நாலா சேத்தொடிச்சு தங்கத்தில சுத்தி வீசிடு. ஒன்னா இதை பத்திரமா வச்சுக்கோ. அது என்ன உன்னால போட்டு குழப்பிட்டு நிக்கிறியா?
வீடு வாஸ்து சரியில்லை, பாப்பா அங்கே இருக்கக்கூடாதுங்கிறாங்க.
ஓ, எல்லாம் தனி குடித்தனம் போயிடலாம், எல்லாம் ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லி அங்க ஆகாதப்பா. இல்லத்துல இருக்க வேண்டாம், புரிஞ்சுதா? கொஞ்ச நாளைக்கு அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான மாற்றத்தை நானே தருவேன். இப்போதைக்கு சொந்த மனையில வேண்டாம், தள்ளிடு, போதுமா? குடும்பத்துல நிம்மதி இல்ல, ஓரியாட்ட தூரியாட்டா சிக்கலா நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுடா, வந்து நிக்க சொல்லு. பத்தரா பத்திரமா வைக்காம நீ பத்தரா பரித வச்சுட்டு நிக்குதுடா, வந்து நிக்க சொல்லு.
அழுக்கூட சாமி பேச பாப்பா.
என்னதாயி ஒண்ணுமே சமாளிக்க முடியாம என்ற நங்கம் வந்து நிக்கிறிய. இந்தா இல்லையா தாயி, நானா பக்கம் முன்னைய அக்னியில சூது போட்டு இன்னைக்கு அலங்காரமா நிக்கிற பட்டி தாயி கட்டி சோத்துலயே எலி இருக்குதாயா? இந்தா இல்லையா, அந்த எலியை இன்னைக்கு திருத்தியாச்சு. ஒன்னும் பயப்பட வேண்டாம், நீ அதே பழைய சந்தேகத்தையே பட்டு நிற்க வேண்டாம், ஒண்ணும் கலங்க வேண்டாம். இந்த அமாவாசை முடிஞ்ச கையோட சொத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அதே மாதிரி இப்போ மனசுக்குள்ள ரெண்டு கோரிக்கை போட்டுட்டு நிக்கிறியாயா, அந்த ரெண்டு கோரிக்கை முத்தாவே முடிச்சு கொடுத்துறேன், புரிஞ்சுதா? சென்னை தொழில் பார்த்து இன்னைக்கு மெட்ராஸே ஓடி போயிடலாம் அப்படின்னு வந்து கேட்டு நிக்குதுடா நிக்குதுடா, வர சொல்லு.
சாமி வாங்க.
பூட்டு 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 வாய் பூட்டு போட வச்சு இன்னைக்கு எதிரியும் கட்டி மத்ததையும் கட்டி வட்டியா தெளிக்குமே எனக்கு விட குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? வெளியா ஆகாத பழக்கத்துல இன்னைக்கு அலங்கோலமா போய் உன்ற பட்டி இன்னைக்கு தடுமாறிட்டு நிக்கிறாயா. உன்ற இல்லத்துக்குள்ள வருமானமும் கைக்கு வந்து சேர மாட்டேங்குதாயி. அதே மாதிரி சில விஷயம் வெளியே சொல்ல முடியாத முழிச்சுக்கிட்டு நிக்கிறேன். தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன். அவனை அதுல இருந்து மீட்டு கொடுத்து உன்ற பட்டியை வாழ வச்சு கொட்டி கொடுத்து கொண்டாடி தரனாயா. இன்னையிலிருந்து மாற்றவர் நீ இங்கதான் ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிற. அங்க சேர்றத பார்த்தா பாம்பு மாதிரி சேர்ற, அதை கொஞ்சம் குறைச்சிக்கோ அப்படின்னா தான் கூட வருவேன். எப்படி இந்தாதாய் ஓ வரம்போ மெட்ராஸ் ஓடி போயிடுறியா, இங்கே இருக்கிறியா? மனையா வந்து சென்னை ஓடி போயிடணும் அப்படிங்கிறா.
ஆமாங்க.
நீ வந்து இங்கேயே இருந்துட்டா நம்மளுக்கு செலவு கம்மி அப்படின்னு நீ நினைக்கிற.
ஆமாங்க.
நீ நினைக்கிறது தான் உத்தமம்.
சரிங்கப்பா.
நீ நினைக்கிறது தான் உத்தமம் அப்பா.
சரிங்க.
தேவையில்லாத செலவு பண்ணி கொண்டு போனேன்னா தலையில கல்ல போட்டுருவோம்.
சரிங்க. சரிங்கப்பா.
புரியுதா?
சரிங்க.
இருக்கிற இடத்துலயே பொண்ணாளுக்கு ஒரு உத்தியோகத்தை வாங்கிட்டா பட்டி கம்முன்னு இருந்துக்கு.
ஆமாங்க.
புரிஞ்சுதா? ஒரு உத்தியோகத்தை வாங்கி கொடுத்தப்பா டீச்சர் தொழிலுக்கு முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்க. சரிங்க.
இங்கேயே ஆடி பூ பொறிச்சு சோறு சலகு பார்த்து பட்டி அத்தனை நிறைய வைக்கிறேன்.
சரிங்க. சரிங்க. சரி.
போதுமா? ஓ வரம்போ. குடும்பம் சேதாரமாயி நிக்குது, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா? வர சொல்லு. ஒன்னும் சமாளிக்க முடியலையா? இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்னு இந்த கத்தியை கையில ஏந்தி நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அதே மாதிரி இன்னைக்கு உன்ற பட்டி இன்னைக்கு சேதாரமாயி நிக்கிறாயா?
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி.
இந்தா இல்லையா தாயி? நீயும் ஆயிரம் தேவாதி கையேந்தி பார்த்துட்டு ஆயிரம் பக்கம் போயும் பார்த்து ஆயிரம் பேர்த்தையும் பார்த்தாச்சு. இதுல ஒண்ணு கூட முடியாம நிக்கல, பின்ன மட்டும் நிக்குது.
ஆமாங்க சார்.
இதுல தாய் ஒரு பெண் தேவாதிய மலையாட்டு நம்பி கும்பிட்டியா? இந்தா இல்லையா?
ஆமாங்க சார்.
அவதான் இங்க அனுப்பிச்சு வச்சிருக்கிறா. புரிஞ்சுதா? அந்த தேவாதி விடாத கும்பிடு.
சரி.
தாயி சவாலுக்கு விட நான் தர கும்பிடு.
சரி.
புரிஞ்சுதா? பாட்டி நிறைய வச்சிடலாம், பால் பொங்க வச்சிடலாம், உனது சேர்த்து கைப்பற்றி தரனாயா.
சரிங்க சார். சரி. சரிங்க. சரி.
அது போக இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு வருமான ரீதியாவும் சரி இல்ல ரீதியா நில குழஞ்சு நிக்குதாயா?
சரி.
இந்தா இல்லையா? கட்டில போட்டு வச்சிருக்குதாயா?
சரிங்க.
கட்டை உடைக்கிற கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில விட்டு பாத்துடலாமா?
சரிங்க. சரிங்க சார்.
வானம் பாத்துக்கிறவா.
சரி.
உம் பூமி விக்கிறதுல பெத்த கண்ணு ஒரு கண்ணு தடுமாறிட்டு நிக்குதப்பா, கையெழுத்து போட மாட்டேங்குது. அதை நல்லபடியா வித்து கொடுத்து எனக்கு பேர் வாங்க வையி அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வரச்சொல் வரச்சொல் வரச்சொல்லு.
ஐயே மலையாட்டி அப்படி நம்பி வந்து நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? தடுமாறி போய் நிக்குதா? ஒரு பொண்ணா சவால் போட்டுக்கிட்டு கையெழுத்து போட மாட்டேங்கிறா. எனக்கு நாலுல ஒரு பங்கு வேணும், எனக்கு கொண்டு வந்து செலுத்தோனு அப்படின்னு வந்து ஒரு ஆட்டம் தூரி ஆட்டம் சிக்கலா நிக்குதா? உண்டா இல்லையா? தாயி தாயி அவ அவளும் நல்லவதான், அவ தப்பானவ இல்ல. ஆனா நல்ல சொல் பேச்சு, புரியுதா? அந்த சொல் பேச்சுனால இன்னைக்கு தடுமாறி போய் நிக்கிறா. அவளும் நல்லவதான், ஆனா நடிச்சுக்கிட்டு இருக்கிறா. புரியுதா? பயப்பட வேண்டாமாயா. அவ புத்தியை மாத்தி கூட சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க பாரு, அவங்க புத்தியை மாத்தி கையெழுத்து போட வைக்கிறனாயா. அவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு மிச்சத்தை உஷாரா பொழைச்சுக்கோ. இந்த அப்படி போதுமா சொன்னது நெசமாவையா?
ஓ, நெச நெசமாக தான் சாமி, நெசமாக தான் சாமி.
ஆண் வாரிசு விண்ணம்பட்டு நிக்குது, கொண்டு வந்து சேர்த்தோன்னு தேவையில்லாத சாகுவாஸ்தோட அவன் பேரு சுகனடா. தாயே அடியா ஆயிரம் தேவாதிட்டு கையேந்தி பார்த்துட்டேன், ஆயிரம் பக்கம் போயும் பார்த்துட்டேன். உண்டா இல்லையா? குடும்பம் பின்னப்பட்டு போயிடுச்சு. இது நல்லபடியா ஒண்ணு சேர்த்தி அந்த பழக்கத்தை வந்து மாற்றத்தை கொடுத்து, அட உனக்கு ரெண்டு வாரிசு, அந்த ரெண்டு வாரிசுல ஆண் வாரிசு ஒண்ணு தவறான பாதையில போயிட்டு இருக்குது. அந்த தவறான பாதையில போறதை வச்சுக்கிட்டு கட்டுறது ஆகாதுன்னு சொல்லி முடிக்குட்டுட்டு இன்னைக்கு ஆட்டம் பழக்கிட்டு இருக்குது, ஆட்டம் பழக்கிட்டு இருக்குது. அந்த ஆட்டம் பழக்கினத எனக்கு என் மருமக தான் வேணும், இதை கழிச்சுட்டு வாழ வச்சு கொடுப்பா அப்படின்னு வந்து நீ கேட்டுட்டு இருக்கிற. நீ கேட்கறது நியாயமான பேச்சு, தப்பெல்லாம் கிடையாது. இவன் தான் குறும்பு, புரிஞ்சுதா? மருந்து மாய வேலை செஞ்சிடுதப்பா, வேலை செஞ்சிடுது. இடு மருந்து உள்ள நின்னு இன்னைக்கு உங்க புத்தியே இருக்காது, உங்களை கண்டாவே ஆகாது, புரியுதா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம். அதுக்காக மருந்து எடுக்கிற மாயம் எடுக்கிறேன்னு சொல்லி போய் காசு பணத்தை தெண்டை பண்ணிடாத. நானே அக்கட்டால எடுத்து வீசி அவனை வாழ வச்சு பட்டியல இதே பட்டியல கொண்டு நிறுத்துறேன் என் பட்டியல. போதுமா தாயி? அதே மாதிரி சின்னவனுக்கு உத்தரவு கேட்டு நிக்கிறியா? கேட்கான்னு முடிச்சு தரப்போம். முயற்சி மட்டும் பண்ண சொல்லு, கூட நிக்கிறனாயா. இந்த அமாவாசை வரைக்கும் பொறுத்துக்கோ. அமாவாசை முடிஞ்சோன்னு என்ற ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு, நீ பாட்டுக்கு அமைதியா நிக்கணும். பெரியவனுக்கு அட்டைக்கு கொடுத்து கொண்டு சேர்த்திரம்போ. இந்த இதை நீ வச்சுக்கோ. நெசமா நான் சொன்னது? ம் போ. அட குடும்பம் சேதாரமாயி நிக்குது, சேதாரமாயி நிக்குது. வந்து வந்து உடம்பு தொந்தரவு, குடும்பத்துல நிம்மதி இல்ல, கல்யாண காரியத்துல இங்க நிக்குது. உட்காந்துட்டு வர சொல்லு, கல்யாண காரியம் வர சொல்லு. அடியா இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற உத்தரவு போட்டெல்லாம் தகுதி இல்ல, படம் காமிக்கிறேன்னு உனக்கு சொல்லி இருக்கிறனாயா, இருக்கிற திசையை நான் காமிக்கிறனாயா, காலத்தை முடிச்சு கட்டத்தஞ்சு வித்துல விடு. இந்த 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 தொழில் போக்குவரத்துக்களை வச்சுக்கோ. சொல்றது புரிஞ்சுதா? ம் அடியா வா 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 வா.
அது போதுங்க.
எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, நீ காரியம் கை கூட மாட்டேங்குது. இது நல்லபடியா கை கூட்டி கொடுத்து எனக்கு பேர் வழங்க வேணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஏதோ ஒன்ற போராட்டத்தினால அடியா வந்திருக்கிற இல்லையா? இல்லைன்னா வரவே மாட்டேன். என்ன ஆயிரம் தேவாதி கையேந்தி பார்த்தாச்சு, எந்த தேவாதி செஞ்சது? நீ நினைக்கிறது நியாயம்தான், தப்பெல்லாம் கிடையாது. புரிஞ்சுதா? அதுக்கு எல்லா தேவாதிக்குமே சக்தி இருக்குதப்பா. அதுக்குன்னு ஒரு நேரம் காலம்னு ஒண்ணு இருக்குதுல்ல, அது எங்களுக்கு தானே தெரியும். கை நீட்டி கொடுத்துட்டோம் அப்படின்ட்டா அது நிலைச்சு நிக்கணுமா இல்லையா? அதனால ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இருக்கிற இடத்த விட்டு இல்லாத இடத்தை தேடி என்ன பண்றது? இருக்கிற இடத்த நான் காமிக்கிறேன்னு காமிச்சு திசையை காமிச்சு இதே பட்டியல் உன்னை சோடி கலசமா நிறுத்தி காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். சில குழப்பத்தை போட்டு மனசில் நினைச்சிட்டு நிக்கிற, அதுக்கு கூட வந்து நிக்கிறனாயா, கூடவே வந்து நிக்கிறனாயா. இது உன்னை தேய்ச்சி தண்ணி வாத்துரு, உன்னை பத்திரமா வச்சுக்கோ, போதுமா? ம்,
அப்படியே வந்து சார்.
இப்படி வா.